Friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் என்ன எடுத்திருக்கேன்னு தான் பார்க்க போகிறேங்க. 3 குட்டி வாழைப்பழம், ஒரு குட்டி பவுல் நிறைய வந்து கருப்பு சுண்டல் வந்து எண்ணெய், கடுகு, தேங்காய் பூலாம் போட்டு நல்லா எடுத்திருக்கேன் சூப்பராக. அப்புறம் வந்து பால், நாட்டு சக்கரை போட்டு எடுத்திருக்கேன். ஒரு டேட்ஸு, கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, கொஞ்சம் 2 பாதாம். இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் இதான் எடுத்திருக்கேன். இதோட என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட ஆட் பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க.
கருப்பு கொண்ட கடலை வைத்து உங்கள் உடல் எடையை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை வந்து உயர்த்த கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கருப்பு கொண்ட கடலையை நம்ம சாப்பிடுவதால் கூந்தல் ஆரோக்கியத்திற்கும் அடர்த்தியான கூந்தலுக்கும் உதவுகிறது. முடி வளர்கிறதுக்கு, அடர்த்தியாக இருக்கிறதுக்கும் உதவுகிறது. அப்புறம் சருமம் வந்து அந்த சுருக்கெல்லாம் இல்லாமல் வயதாகுவதை வந்து தடுக்கிறதுக்கு கூட இந்த கருப்பு கொண்ட கடலை நம்ம தினமும் சாப்பிடுவதால் பயன் இருக்குது. அப்புறம் வந்து ஊற வைத்த கருப்பு கொண்ட கடலையில் உள்ள புரோட்டீன் உங்கள் உடலுக்கு ஆற்றலை அளிக்க உதவுகிறது. நம்மளை டயர்டாகாமல் பார்த்துக்குமா. இரத்தத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. ஜீரண செரிமானத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கருப்பு கொண்ட கடலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் மற்றும் ஜீரணமின்மையை நம்மால் போக்க முடியும். இவ்வளவு யூஸ் வந்து இந்த கருப்பு கொண்ட கடலையை வந்து நம்ம தினமும் சாப்பிட்டுட்டு வரனால உள்ள பயன்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் கருப்பு கொண்ட கடலை சாப்பிடுவதால் உள்ள பயன்கள் என்னென்னு நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கேன். பின்ன நான் வாழைப்பழம் தினமும் சாப்பிடுவதால் உள்ள பயன்கள் என்னன்னு நான் நேற்று உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.